குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஜூலை மாதம் 13ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 28ஆம் தேதி வரைக்கும் சனி பகவான் வக்ரமடையக்கூடிய காலமாக இருக்கு. மீன ராசியில சனி வக்ரமடைகிறார். ஸோ சனி வக்ரம் அடைகிறதுனால ரிஷப ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்கிருக்கு? நீங்கள் ரிஷப ராசியாக இருக்கலாம், அது லக்னமாக இருக்கலாம், ரெண்டு பேர்த்துக்குமே பொருந்தும். இப்போது இந்த பதிவை டீட்டெயில்டாக கேளுங்க. ஃபஸ்ட்டு சனி வக்ரம்னால என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துட்டு உங்களுடைய சுய ஜாதகத்தில் அந்த சனி வக்ரமாகிறதுனால நீங்கள் இண்டிவிஜுவலாக என்ன பலன் அனுபவிக்க போகிறீங்க அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த வீடியோ பதிவில் சொல்கிறேன். ஸோ பொறுமையாக கேளுங்க. ஒவ்வொரு முக்கியமான விஷயங்களும் வேலிடான விஷயமா இருக்கும், கேட்டுங்க. ஏன்னா எதெல்லாம் நம்மளுக்கு பாசிட்டிவான டைம் என்னென்ன விஷயங்களுக்கு அப்படின்னு தெரிஞ்சிட்டோம்னா அந்த காலகட்டத்தை நம்ம சரியாக பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லை அப்படிங்கும்போது, நம்மளுக்கு ஃபேவராக இல்லை அப்படிங்கும்போது அந்த விஷயத்துலேருந்து விலகி நிற்கிறது நல்லது. மேக்சிமம் நம்ம ப்ரிகாஷனாக இருக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அந்த ப்ரிகாஷனை தான் இந்த பதிவுகளாக நம்ம தொடர்ந்து கொடுத்துட்டு வரோம். ஸோ வருமுன் காப்பதே சிறந்தது இல்லையா? ஸோ அதுபோல். ஸோ இப்போது ரிஷப ராசிக்கு ஆல்ரெடி சனி பகவான் நல்ல பிளேஸ்மெண்ட்ல தான் இருக்கிறார். 11ஆம் இடத்துல 9 10க்கு அதிபதி 11ஆம் இடத்துல இருக்கிறது நல்ல விஷயம், ரொம்ப ஆரோக்கியமான சூழ்நிலை தான். ஆனால் அந்த ஆரோக்கியமான சூழ்நிலையை ஜூன் மாதத்திலிருந்து தான் கொஞ்சம் கொஞ்சமாக உணர ஆரம்பிச்சிருக்கும் ரிஷபம். ஏன்னா இதற்கு முன்னாடி ஜென்ம குரு அப்படிங்கிற ஒரு அமைப்புகள்ல இருந்துட்டு இருந்தது. குரு லக்னத்துல அல்லது ராசியில இருக்கிறது அவ்வளவு தொந்தரவான்னு கேட்டா ஜென்ம குரு கண்டிப்பா பாதிப்பை தரும். உறவுகள், அதே போல பொருளாதாரம், இப்படி தொழில், வேலை வாய்ப்பு, இப்படி எல்லா விஷயத்திலையும் ஏதோ ஒரு நெருடலை, ஒரு குழப்பமான ஒரு மனநிலைமையை, ஒரு தெளிவெடுக்க முடியாத ஒரு சூழலை ரிஷபத்துக்கு கொடுத்துட்டு தான் இருந்தது. நம்மளுடைய சுயம், அதாவது நம்மளுடைய உண்மையான கேரக்டர் என்னவோ அது அப்படியே மாறிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும் இந்த காலகட்டங்களில். ஸோ இப்போ அந்த குருவும் பெயர்ச்சி ஆயிட்டார். இப்போ சனி வக்ரம் அடையுது 11ஆம் இடத்துல. ஒரு 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்துல, ஜெயஸ்தானத்துல, வெற்றி ஸ்தானத்துல ஒரு கிரகம் வக்ரம் அடையிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். சனி வக்ரம் அடைகிறதுனால முதல்ல தந்தையினுடைய ஆதரவு பூர்ணமாக கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. எந்த ஒரு காரியத்தை தொட்டாலும் கண்டிப்பாக அது நல்ல பலனை நம்மளுக்கு கொடுத்துரும். இதுக்கு முன்னாடி சனி 11ஆம் இடத்துக்கு போயாச்சு, அந்த அதிபதி ராசிக்குள்ள இருக்கிறார் அப்படிங்கிற அமைப்புகள்ல தொழிலில் கொஞ்சம் டவுன் கிரேடாக பார்த்துருக்கும் ரிஷபம்.
நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை செய்ய முடியாது. வேற ஏதாவது ஒரு தடைகள், ஏதாவது ஒரு பிரச்சனை, ஒரு வருமான குறைபாடு எல்லாம் இருந்திருக்கும். ஜூலை மாதம் 13ஆம் தேதிக்கு மேலே அந்த பிரச்சனைகள்லேருந்து முழுக்க நிவர்த்தி உங்களுக்கு கிடைக்க போகுது. எதிர்பார்த்திருக்கவே மாட்டோம், இப்படி ஒரு நம்மளுக்கு நல்லது ஒரு நல்ல காரியம் நடந்துருமா, இப்படி ஒரு பிரச்சனைகள்லேருந்து நம்மளுக்கு விடிவு காலம் கிடைச்சிரும், எதிர்பார்த்திருக்க முடியாது, இது இவ்வளோ நாள் போராடிட்டு இருக்க வேண்டியதாக இருக்கா அப்படின்னு நினைப்போம். ஆனால் டக்குன்னு ஒரு விஷயம் நடந்துடும், ஒரு ஸ்பார்க் நடந்துடும், கண்டிப்பாக அதுலேருந்து ரெக்கவர் ஆகி வெளியே வருவோம். ஸோ தொழில் ரீதியாக முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு அற்புதமான சூழல். முதல்ல தொழிலில் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் கம்மியாச்சு. கான்சன்ட்ரேஷன் கம்மின்னு சொல்ல முடியாது, நிறைய எஃபோர்ட் போட்டோம். அந்த எஃபோர்ட்டுக்கு உண்டான ஒரு ரிசல்ட் கிடைக்காம இருந்தது. சமீப காலமாக சனியனுடைய பார்வை ராசிக்கு கிடைக்கும்போது அந்த எஃபோர்ட்டுக்கு உண்டான ரிசல்ட் கிடைக்கல, அதுக்குண்டான அங்கீகாரம் கிடைக்கல, அதுக்குண்டான வருமானம் கிடைக்கல. கடமையை செய் பலனை எதிர்பார்க்காதேன்னு சொல்லி போட்டு விடாமல் அந்த விஷயத்தை பண்ணிட்டு இருந்தோம். அடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் உங்களுக்கு என்ன எஃபோர்ட் போடுறோமோ, சனி வக்ர காலகட்டங்கள் என்ன எஃபோர்ட் போடுறோமோ அதை விட 2 மடங்கு பலனை நீங்கள் அனுபவிக்க போறீங்க. கண்டிப்பாக 2 மடங்கு பலனை அனுபவிக்க போறீங்க. தொழில் ரீதியாக இருந்து வந்த பொருளாதார தடைகள் நீங்குது. மாமியாரனுடைய உடல் ஆரோக்கியம் சரியாகுது. உங்களுக்கும் உங்களுடைய மேலதிகாரிக்கும் இடையே இருந்து வந்த அந்த உறவு நிலையில இருந்த கசப்புகள் ரெடியாகுது. வெளியூர் வெளிமாநில வெளிநாடு போகணும்னு முயற்சி எடுத்துட்டு இருந்தோம்னா அது நடக்குது. வயது மூத்த நபர்களுக்கு உடல் ஆரோக்கியம் நல்லபடியாகவே மாறுது. மருத்துவ செலவுகள் சுத்தமாக குறையுது. உடம்புல நல்ல ஒரு நம்ம நல்லா தான் இருக்கோம், நம்ம தைரியமாக இருக்கலாம், உடம்புல எந்த ஒரு குறையும் இல்லை, எல்லாமே ரெடியான மாதிரி ஒரு ஃபீலிங்கு, மனசு அவ்வளோ சந்தோஷப்படக்கூடிய ஒரு அமைப்பாக மாறுது. உடம்பும் மாறுது. மனசு சந்தோஷமாக இருந்தால் தான் உடம்பும் சந்தோஷமாக இருக்கும், உடலும் நோயிலிருந்து வெளிவரும். முதல்ல எல்லா நோய்களுக்கு காரணம் உடல் இல்லை, மனம்தான். மனம் சுத்தமடையும் போது உடலும் சுத்தமடையுது. அதை உங்களால் உணர முடியும் இந்த காலகட்டம். எந்நேரமும் வேலை வேலை வேலைன்ட்டு இருந்தோம், அதுக்குண்டான எல்லா எஃபர்ட்டும் போட்டோம். ஆனால் நம்மளுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்காம இருந்தது அப்படின்ற மன சஞ்சலம் மாதிரி நீங்கள் எந்த செய்தாலும், எந்த விஷயம் செய்தாலும் நெட் ரிசல்ட் உங்களுக்கு வெற்றி, லாபம், மன திருப்தி, இந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் நம்மளுக்கு வரப்போகுது. நிறைய ரிஷபராசி அன்பர்கள் குழந்தைக்காக முயற்சி பண்ணிகிட்டே இருக்கீங்க. குழந்தை உருவாகுவதற்கு நிறைய ஹாஸ்பிட்டல் போயாச்சு, நிறைய படி ஏறி இறங்கியாச்சு, நிறைய மருந்துகளை சாப்பிட்டாச்சு. சித்தா, ஆயுர்வேதிக்கு, ஹோமியோ, யுனானி, அலோபதி இப்படி எல்லாம் சாப்பிட்டோம். எதுலேயுமே நம்மளுக்கு ரிசல்ட் கிடைக்கல அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறீங்க. அப்படி போராடிட்டு இருக்கக்கூடிய ரிஷபராசிக்கு கூட இந்த காலகட்டம் வக்ர சனி எதிர்பாராத ஒரு விஷயத்தை நடத்திடும். குழந்தை பேரை சிம்பிளாக கொடுத்துட்டு போயிடும்.
ஆனால் உங்களுடைய சுய ஜாதகத்தில் 5ஆம் இடம் 2ஆம் இடம் சம்மந்தப்பட்டு தசா புத்தி அந்தரம் பிராணா தேகா இதில் ஏதாவது ஒன்று 5 2 சம்மந்தப்பட்டு ஜாயிண்ட் ஆச்சுன்னா போதும், கண்டிப்பாக அந்த காலகட்டம் குழந்தை பேர் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகளுக்கு இருந்து வந்த உடல்நல தொந்தரவுகளும் நீங்கும். குழந்தைகள் நல்லா படிக்கும், நல்ல குழந்தைகள் கேட்ட கோர்ஸ் கிடைக்கும், அதில் போய் ஜாயின் பண்ணி விட முடியும். மனசுக்கு பிடித்தமான விஷயங்களை பக்காவாக பிளான் பண்ணி செய்துடுவீங்க. உங்களுக்கு நல்லதுன்னு இருக்கக்கூடிய விஷயங்களை உங்களுக்காக இருக்கிறவங்களுக்கு நிறைய நன்மைகளையும், உங்களுக்கு எதிராக இது நாள் வரைக்கும் இருந்தவங்களுக்கு அவங்க யோசிக்க முடியாத அளவுக்கு நம்மளுடைய எதிர்ப்புகளையும் காட்டக்கூடிய ஒரு காலகட்டம். உங்கள் மனசுக்கு அவங்க எதிரியா நண்பரா அப்படிங்கிறது நீங்கள் தான் முடிவு பண்ணணும். உங்களுடைய மனசுக்கு தான் அது தெரியும். ஸோ எது செய்தாலும் இறுதியில் வெற்றி உங்கள் பக்கமே அப்படிங்கிறத உறுதியாக நம்மளால சொல்லிட முடியும். அதே நேரத்தில் வயது முதிர்ந்த நபர்களுக்கு ஏதாவது நம்மளுக்கு உடல் ஆரோக்கியத்தில் பெரிய பாதிப்புகள் வந்துருமோ, கண்டம் வந்துருமோ அப்படின்ற பயமெல்லாம் இருந்துட்டு இருந்தது. இப்போ அந்த சனி வக்ரமாய் பார்க்குறாரு. சில நபர்களுக்கு கூட தற்கொலை எண்ணம் கூட இருந்துட்டு இருந்திருக்கும். ஆனால் இப்போ அந்த சனி வக்ரமாய் பார்க்குறாரு, கூடவே குருவினுடைய பார்வையும் அந்த அட்டமஸ்தானத்துக்கு கிடைக்கிறதுனால அந்த வேண்டாத எண்ணங்கள்லேருந்து நம்மளுக்கு மன நிம்மதி கிடைக்கும், ஒரு தைரியம், தன்னம்பிக்கை பிறக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். எதிர்பாராத நேரத்தில் ஏதோ ஒரு அதிர்ஷ்டம், பொருளாதார ரீதியாக வாராத கடன் வர்றது, ஒரு பிஎஃப் அமௌண்ட் கிடைக்கிறது, லாட்ரியில் பணம் விழுகிறது, அதே நேரத்தில் ஷேர் மார்க்கெட்டில் எதிர்பாராமல் நல்ல பூம் கிடைக்கிறது, ஒரே நல்ல மாற்றம் நிகழ்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள், இதெல்லாமே இந்த சனி வக்ரமும் குருவினுடைய பார்வையும் அந்த 8ஆம் இடத்துக்கு கிடைக்கிறதுனால நம்மளுக்கு நடக்கக்கூடிய அதிசயங்கள். பொருளாதார ரீதியாக ஏதோ ஒரு வகையில் ஒரு பேர் உதவி கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அந்த காலகட்டம் சொல்லுது. காதல் அமைப்புகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். காதல் அமைப்புகள் வெளியில் தெரியறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. ஸோ இவ்வளவும் இந்த வக்ரச்சனியினால நடக்குது. எல்லாமே சீக்கிரமாக கட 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 நம்ம யோசிக்காத நேரத்தில் நடந்துடும். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது SRII BALA ASTRO TV, பேசுகிறது குருமணிகண்டன். என்னுடைய நம்பர் 7339123436. நம்ம இலவசமாக ஜோதிட அடிப்படை வகுப்பு பிளான் பண்ணியிருக்கோம். வரக்கூடிய ஜூன் மாதம் 3ஆம் தேதி அந்த வகுப்பு நடக்க இருக்குது. அந்த வகுப்பில் நீங்கள் படிக்கணும் அப்படின்னா, இலவசமாக படிக்கணும்னா தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும், முக்கியமாக ஜோதிட ஆர்வம் இருக்கணும். இருக்கக்கூடிய நபர்கள் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. 3ஆம் தேதியிலேருந்து வகுப்பு ஷார்ப்பாக ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடுவோம். சாட்டர்டே சண்டே வகுப்பு இருக்காது. இப்போ வீக் டேஸில், ஒர்க்கிங் டேஸில் கண்டிப்பாக கிளாஸஸ் இருக்கும். ஸோ இப்போ வக்ரம்னா என்ன, உங்களுடைய ஜாதகத்துக்கு அதை எப்படி பொருத்தி பார்க்குறது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா பாருங்க, உங்களுடைய ஜாதகத்தில் மீன ராசியில் குரு, சுக்கிரன், இங்கே ரெண்டு பேரும் வக்ரமாக, இதில் ஏதாவது ஒரு கிரகம் வக்ரமாக இருந்தால் கூட போதும், கண்டிப்பாக இந்த காலகட்டம் மிகப்பெரிய நல்ல மாற்றங்களை நீங்கள் அனுபவிப்பீங்க. ஈவன் அங்கே ராகு கேது இருந்தால் கூட தொழிலில் பெரிய டெவலப்மெண்ட் உங்களுக்கு உண்டு. செவ்வாய் யார் இருந்தாலும் சரி, அங்கே ஒரு கிரகம் வக்ரமாக இருக்குது உங்களுடைய ஜாதகத்தில் மீன ராசியில் அப்படின்னா கண்டிப்பாக நல்லதை அனுபவிக்க போறீர்கள் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. முக்கியமாக ரிஷப லக்னக்காரங்களுக்கு அங்கே ஒரு வக்ர கிரகம் இருந்துட்டால் மட்டும் போதுமானது, கண்டிப்பாக வெற்றி உண்டு உங்களுக்கு. ஸோ இதுக்கு என்னென்ன வழிபாடு அப்படின்னா குலதெய்வ வழிபாடு மட்டும் பண்ணிட்டு வாங்க, போதுமானது. ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த சனி வக்ரமாகிறதுனால எல்லா விதமான நல்ல பலன்களும் நடக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்கோளமுடன் திருச்சிற்றம்பலம்.